பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நாகரீகமாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும் என எம்பி கனிமொழி திருச்சி விமான நிலையத்தில் பேட்டியளித்துள்ளார். தஞ்சை மாவட்டத்தில் எல்லாருக்கும் எல்லாம் முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்கு திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி திருச்சி விமான நிலையம் வந்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர் கூறுகையில், பாராளுமன்ற தேர்தல் தொகுதி பங்கீடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கான குழு அமைக்கப்பட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்றக் கழகம் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி பெறும். பிரதமர் மோடியின் கால் நகத்தில் உள்ள தூசிக்கு கூட சமமில்லை என்ற அண்ணாமலை பேச்சுக்கு பதிலளித்த கனிமொழி, இப்படிப்பட்ட பேச்சுக்கு என்ன பதில் கூறுவது? அவர் கொஞ்சம் நாகரிகமாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும் என்றார்.
தேர்தல் பங்கீடு வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்காக குழு அமைக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து அதை பேசிட்டு இருக்காங்க. மற்றபடி வந்து மற்ற தேர்தல் பணிகள் துவங்கி கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம மக்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அதனால நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
மோடியுடைய கால் நக தூசி கூட உதயநிதி ஸ்டாலின் சமம் இல்லைன்னு அண்ணாமலை வந்து காலைல சொல்லியிருக்காரு. அப்படி உங்களோட கருத்து என்ன மேடம்?
இப்படிப்பட்ட பேச்சுக்கெல்லாம் என்னங்க பதில் சொல்ல முடியும்? இது அவர் வந்து கொஞ்சம் நாகரீகமாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும்.
இப்போ தமிழ்நாட்டில் போதைப் பொருள் அதிகமாக இருக்குது, இந்தியாவில் தமிழ்நாடு தான் முதல்ல இருக்குன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு மேடம்.